அண்ணாச்சி வழக்கறிஞர் ஜெயபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்கள் நாடார் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் மட்டுமில்லாமல் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அத்துணை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஒரு ஈன நாய் நம்ம தலைவரை பத்தி பேசுறாங்க. பெருந்தலைவர்னு பேர் வந்து யாருக்குமே கிடையாது. ஒரே உலகத்திலே ஒரே பெருந்தலைவர்னா அது பெருந்தலைவர் காமராஜ் தான். வேற யாருக்குமே அந்த இது கிடையாது. எத்தனையோ தலைவர் இருக்கலாம், ஆனா பெருந்தலைவர் அப்படின்னா அது பெருந்தலைவர் காமராஜர் ஒருவர் தான். அது ஏன் அந்த பதவி கிடைச்சதுன்னா, அந்த பொறுப்பு கிடைச்சதுன்னா, அந்த மதிப்பு கிடைச்சதுன்னா அவர் செஞ்ச மக்களுடைய தொண்டு. அது மட்டும் இல்லாம தம்பி பெருமாள் சாமி சொன்னாரு, எந்த சமுதாயத்தையும் அவர் பார்க்கவே கிடையாது, எல்லா சமுதாயம் ஒண்ணுன்னு நினைச்சார் பெருந்தலைவர் காமராஜர். அதான் இன்னைக்கு அவர் பெரும் தலைவர். அவரை பத்தி ஒரு ஈன நாய் பேசுறான். காரணம் என்னதுமா? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான். நமக்குள்ள ஒத்துமை இல்லை, நமக்குள்ள ஒத்துமை கிடையாது. அதான் காரணம். நம்ம அவரவர் நம்ம வேலையை பார்த்து, நம்ம ஜோலியை பார்த்து, பழச கடை வச்சா பழச கடையை வைப்போம், காய்கறி வச்சா காய்கறி வைப்போம், யாரும் பண்ண யாரும் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் காரணம். இதே மற்ற சமுதாயத்துக்கு ஒரு தலைவரை பத்தி பேச முடியுமா? சொல்றேன், நமக்குள்ள ஒத்துமை இல்லை. அந்த ஒத்துமை வேணும். ஏன்னா பெருந்தலைவர் பேச போற என்னங்க எனக்கு, அவன் என்ன மனுஷன்? விட்டலாமா அவனை? செருப்பால் அடி கூட. அப்ப அண்ணாச்சி சொன்னாங்களா, அதைத்தான் செய்யணும், அதைத்தான் செய்யணும், அதைத்தாங்க செய்யணும். எவ்வளவு பெருந்த இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு டேம் எல்லாருமே சொன்னாங்க, டேம் கட்டி இருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, அவங்க சென்னையில பாலம் கட்டியிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணிருக்காங்க. இன்னும் 2050 அந்த ஆண்டு வரைக்கும் உள்ள மக்கள் எப்படி வாழணும்னு நினைச்சு செஞ்சவர் தான் படுகிற காமராஜர். யாரும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. நீ சொல்ற இந்த கள்ள ஓட்டு அடே முட்டாப்பையில, அது நாடு ஒண்ணு கோயம்புத்தூர்ல நடந்தது, அதுக்குரிய தண்டனை பிடிச்சு உள்ள போட்டாங்க. அப்ப கூட சொன்னாங்க, ஒரு சமுதாயத்துக்காரரு யாருக்குமே தவறு தவறு சொன்ன ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. நீ சரித்திரத்தை நீ பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை படிச்சுன்னா தெரியும். ஒரு கடந்த காலத்தை மறைஞ்ச ஒரு பேச்சாளர், மரியாதைக்குரிய காங்கிரஸ் இயக்க பேரியக்கத்துடைய பேச்சாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பட்டிமன்றம்லாம் நடத்துவாரு, நெல்லை கண்ணன். அவர் பேசுவாரு. அவர் பேசுற பேச்சை கேளு தாய, அவர் பேசுற பேச்சை கேளு. பெருந்தலைவர் எப்படிப்பட்டவர்னு அவர் சொல்லுவாரு. அவர் ஒரு புள்ளமார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் சொல்லுவாரு பெருந்தலைவர் பத்தி. எங்க நாடா சமுதாயத்தை கேட்க வேண்டாம், அவர்கிட்ட கேளு, அவர் சொல்லுவாரு.
அவர் இறைவனடி சேர்ந்துட்டாரு. நீ இறைவனடி தான் சேர போற, அது வரத்தான் போகுது. என்ன இல்ல, ஒரு அளவு இருக்கு பேசுற பத்தி. யார பேசுற, அவர் யாரு, உனக்கு ஒரு தகுதி இருக்கா? அதுல அவன் கூட ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான், உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் ஈழப்பிறவி, அவனும் ஒரு ஈழப்பிறவி. அதான் அதை செருப்படுத்தி அடிச்சு வேண்டாம்.
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரீங்களாப்பா, பார்த்து எடுத்து விட்டுருங்க.
அவர் ஈழப்பிறவி. எவ்வளவு என்னங்க இது?
ஆமாம்,
பெருந்தலை பேசுற உனக்கு என்னடா அருகதை இருக்கு? சொல்ற பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு?
சரி சரி சரி, வாங்க, நான் பார்த்து எடுத்துறேன்.
அன்னைக்கு அவர் ஒரு தெய்வம். தம்பி சொன்ன மாதிரி அவர் வந்து எல்லா சமுதாயத்துக்கும் அவர் ஒரு தெய்வம். யாருமே இதை மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இன்னைக்கு பெருந்தலைவர் பத்தி பேசியிருக்கான், அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம்னா எல்லா சமுதாயத்திலிருந்தும் வந்திருப்பாங்க. ஆனா எங்களுடைய அன்பு சகோதரர்கள் குறிப்பிட்ட இதை மட்டும் கூப்பிட்டு, அது இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு நேற்று வந்து சொல்றாங்க. இல்லது நம்ம இதோட இன்னைக்கு மாநாடு நடத்துற மாதிரி நடத்தலாம். ஏன்னா பெருந்தலைவரை பொறுத்தவரையில அப்படி ஒரு பண்புள்ளவர், பாசமுள்ளவர். உனக்கு என்ன தெரியும்? இங்குள்ள தம்பிமாருக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ பெருந்தலைவர்கள் மறந்து விட்டான்னு சொன்ன உடனே நாங்க இங்கிருந்து குரங்கு டாப்ல உட்கார்ந்து போறோம். லாரியில கிட்டத்தட்ட குரங்கு டாப்ல பெருசு 12 பேர் உட்கார்ந்துருக்கோம். நாங்க பெருசா இங்கிருந்து போகும்போது மதுரையில போன அப்ப இருந்த காங்கிரஸ் தொட்டு அவங்க கூட்டு போனாங்க. இந்த வெளியில அந்த நம்ம போல்பேட்டை இந்த படத்துல இருந்தா ஏறி போனோம். இடையில மதுரையில வண்டி ரிப்பேர் ஆயிட்டு திருப்பி வண்டி மாத்தணும். மாத்தி அடுத்தாப்புல ஒரு வண்டியில ஏறி போனோம். நான் உளுந்தூர்பேட்டை போகும்போதே ஊரோட கிளம்பிட்டு நாங்க பிறந்த இறந்துட்டாங்கன்னு வானமே அழுதுச்சு. எல்லாருக்கும் மழை பெய்யாது, எல்லாருக்கும் நல்ல தலைவருக்கு தான் மழை விழும். வானமே அழுதுச்சு, மழை ஒரே மழை. நாங்க கரெக்டா போய் சேர்றோம். அந்த இதுல பீச் ரோட்ல வந்துகிட்டு இருக்கு. பார்த்தோம் ஐயாவை. என்ன ஏன் சொல்ல வரேன்னா, எங்களுக்கு அந்த குடுத்தலம் கிடைச்சது. அதே மாதிரி இங்க வந்தாங்க. கடைசி மீட்டிங் இங்கதான் கஞ்சலிங்க அந்த ரைஸ் மில்லு, அந்த மில்லு தோறு மில்லு தான் கடைசி மீட்டிங் இங்க வந்தது. தேர்தல் நிதி வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. அப்பதான் அது சொக்கலிங்கெல்லாம் மேல இருப்பாரு, நான் கீழே ஏத்தாப்புல உட்கார்ந்துருந்தேன். அப்போ இல்ல ஏன் சொல்றேன்னா அந்த அளவுக்கு அவர் மேல பற்று. இன்னைக்கு எவ்வளவு மக்களுக்கு எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி பின்னால வர சந்ததிக்கும் எவ்வளவோ உதவி பண்ணவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இதை யாருமே மறுக்க முடியாது. ஆனா இந்த கேடுகிட்ட நாய்க்கு இது தெரியல, இது தெரியல. யோசனை பண்ணும் முதல்ல. கண்டிப்பா காட்டணும், காட்டணும்.